என் ரோட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா டே ஆஃப், அதனால் அவரை தான் வேலை வாங்கணும்ல. காலையிலேயே வந்து காஃபி போட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பூரி சாப்பிடணும் போல் இருந்தார். நீங்கள் வேணால் ரவுண்ட் ரவுண்டாக மாவு தேய்ச்சி கொடுங்க, நான் பூரி சுட்டு தரேன்னாரு. அதே போல் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நிலா ஷேப்பில் அழகாக சுட்டு கொடுத்துருந்தாரு. சூப்பராக பூரி சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியானம் லஞ்சுக்கு வந்து என்ன சாப்பிட்லான்னு நினச்சிட்டு இருந்தோம். நல்லா மீன் குழம்பு, மாங்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சூப்பராக ஒரு மீன் குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோட நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க லூலூவில் போய் மீன் வாங்கலான்னு போனோம். அங்கே பார்த்தா எட்டே எட்டு மீன் மூணு திராம்ஸோ மூணு நாற்பத்தஞ்சு ஃபீல்ஸோ ஏதோ போட்டிருந்தாங்க. சரி வேறு வழி இல்லைன்ட்டு அந்த எட்டு மீனை வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டே ரெண்டு மீனை போட்டு குழம்பு வச்சுட்டு மீதி ஆறு மீனை பொரிச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். நல்ல ஃப்ரெஷ் மீனுங்க. நம்ம வேறு ஊர்லேருந்து அந்த மசாலாலாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தோம்ல, அதுக்கும் இந்த மீனுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல சூப்பராக இருந்தது. ஒரு பக்கம் மீனை பொரிச்சிட்டு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பு வைக்க ரெடி பண்ணிட்டேன். நல்லா புளிப்பாக மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் இது மூணுத்தையும் போட்டு சூப்பராக ஒரு சூப்பர் சூப்பர் குழம்புங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு இட்லி கடை படம் பார்த்துட்டே வீட்லேயே இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. வெளியில் எங்கேயும் போகலை.